உருக்குலைந்த விமானத்தில் இருந்து நடந்து வந்த நபர் உயிர் பிழைத்த அதிசயம். அகமதாபாத் விமான விபத்தில் ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பியுள்ளார். NEWS HOURS TVயின் செய்திகள் தொடர்கின்றன. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா போயிங் 787 ட்ரீம் லைனர் விமானம் புறப்படுவதற்கு தயாராக இருந்தது. இந்த விமானம் அகமதாபாத்திலிருந்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் உள்ள கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட இருந்தது. விமானத்தில் 230 பயணிகள், 10 கேபின் பணியாளர்கள் மற்றும் 2 விமானிகள் என 242 பேர் மொத்தமாக இருந்தனர். விமானம் மதியம் 1:38 மணியளவில் விமான நிலைய ஓடுதளத்திலிருந்து கிளம்பியது. கேப்டன் ஸ்மீத் சபர்வால் தலைமையில் முதல் அதிகாரி கிளைவ் குந்தர் முன்னிலையில் விமானம் சீராக ஓடுதளத்தில் ஓடியது. வழக்கம் போல் எவ்வித இடையூறுமின்றி டேக் ஆஃப் ஆன விமானம் புறப்பட்ட 5வது நிமிடத்தில் தடுமாற ஆரம்பித்தது. சுமார் 825வது அடியை எட்டிய போது விமானம் அதற்கு மேல் செல்ல முடியாமல் திணறியது. ஆபத்தை உணர்ந்த கேப்டன் சுமீத் சபர்வால் ஆபத்து காலத்தில் விடுக்கப்படும் மேடே சமிஞ்சையை விமான கட்டுப்பாட்டு அறைக்கு 3 முறை அறிவித்தார். ஆனால் அதற்குள் விமானம் தனது கட்டுப்பாட்டை இழந்து தரையிறங்க ஆரம்பித்தது. விமான நிலையத்திலிருந்து சற்று தூரத்தில் உள்ள மேகனி நகர் பகுதியில் விமானம் விழுந்து சம்பவ இடத்திலேயே வெடித்துச் சிதறியது. விண்ணை நோக்கி தீப்பிழம்புகள் எழுந்த நிலையில் அடர்த்தியான கரும்புகை அப்பகுதி முழுவதும் பரவியது. சம்பவம் நிகழ்ந்த சிறிது நேரத்திற்குள் சுமார் 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் அப்பகுதிக்கு விரைந்தன. அப்பகுதி மக்களும் உடனடியாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். பலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டாலும் ஒரு சிலர் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விமானத்திலிருந்து 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டன் நாட்டவர்கள், 7 பேர் போர்த்துகல் நாட்டவர்கள் மற்றும் கனடா நாட்டவர் ஒருவர் என ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த கோர விபத்திலிருந்து ஒரு பயணி மட்டும் உயிரோடு தப்பித்துள்ளார். அதன்படி இருக்கை எண் 11Aவில் பயணம் செய்த விஸ்வாஸ் குமார் என்பவர் உயிர் தப்பியுள்ளதாக அகமதாபாத் போலீஸ் ஆணையர் GS Malik தகவல் தெரிவித்துள்ளார்.